SBI பேங்க்கில் புதுசாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான பாஸ்புக்கை போஸ்ட் மூலமாக அனுப்பியிருக்காங்க. இந்த passbook வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எத்தனை நாளில் வந்துச்சு, இந்த பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜில் என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் SBI பேங்க்கோட பேங்க் passbook. நீங்கள் SBI பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பாஸ்புக்கை தான் கொடுப்பாங்க. நீங்கள் பேங்க்கில் போயிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான passbook மற்றும் ATM கார்டை போஸ்ட் மூலமாக உங்களோட வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்பிடுவாங்க. இந்த passbook எத்தனை நாளில் வரும் அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண 15 டேஸ்க்குள்ளே வந்துடும். இந்த passbook வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 14th டேல வந்துச்சு. அடுத்து பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜை ஓப்பன் பண்ணலாம். இதுதான் SBI பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமரோட ஃபோட்டோவை ஒட்டியிருப்பாங்க. ஒட்டிட்டு அது மேலே சீல் போட்டிருப்பாங்க. மேலும் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கோட சீல் போட்டு அதில் பிரான்ச் மேனேஜர் சைன் போட்டிருப்பாங்க. நீங்கள் பாஸ்புக்கை வாங்கினதுக்கு அப்புறம் அதில் சீல் போட்டு சைன் போட்டிருக்காங்களான்னு பாருங்க. மேலும் உங்களோட ஃபோட்டோ மேலேயும் சீல் போட்டிருக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் இந்த பாஸ்புக்கை நீங்கள் ஒரு ஐடி ப்ரூஃபாவோ அல்லது அட்ரஸ் ப்ரூஃபாவோ யூஸ் பண்ண முடியும். அடுத்து இந்த பாஸ்புக்கில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பிரான்ச்சோட நேம், பிரான்ச்சோட கோட் நம்பர் மற்றும் பிரான்ச்சோட அட்ரஸ் இருக்கும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிரான்ச்சோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் மற்றும் IFSC code இருக்கும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கஸ்டமரோட பேர் இருக்கும். அது கீழே ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேம் இருக்கும். அடுத்து CIF number, இந்த நம்பர் வந்து நீங்கள் நெட் பேங்கிங் ஆக்டிவேட் பண்ணும்போது யூஸ் ஆகும். அடுத்து அக்கௌண்ட் நம்பர், இதுதான் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர். இந்த அக்கௌண்ட் நம்பரில் தான் பணத்தை டெபாசிட் பண்ணுறதோ அல்லது வித்ட்ரா பண்ணவோ போகிறீங்க. அடுத்து அக்கௌண்ட் டைப், அக்கௌண்ட் டைப்பில் வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அடுத்து கஸ்டமரோட அட்ரஸ் இருக்கும். பேங்க் தரப்பிலிருந்து உங்களுக்கு ஏதாவது லெட்டர் அல்லது ATM card அனுப்பணும் அப்படின்னா இந்த அட்ரஸுக்கு தான் அனுப்புவாங்க. அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிஸ்னஸ் ஹவர்ஸ் இருக்கும். அதாவது பேங்க்கை வந்து 10 மணிக்கு ஓப்பன் பண்ணி 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. அடுத்து அது கீழே மைக்ரோ கோடு இருக்கும். இந்த இடத்துல வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் டேட் இருக்கும். அதாவது எப்போ ஓப்பன் பண்ணீங்களோ அந்த டேட் இருக்கும். அடுத்து கஸ்டமர்ஸ் பான், இந்த இடத்துல கஸ்டமரோட பான் நம்பர் இருக்கும். கடைசியாக டேட் ஆஃப் இஷ்யூ, அதாவது இந்த பாஸ்புக்கை எப்போ பிரிண்ட் பண்ணாங்களோ அந்த டேட் இருக்கும். பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜில் வந்து இந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். அடுத்து பாஸ்புக்கோட பேக் சைட் திருப்பினீங்க அப்படின்னா ஒரு பார்கோடு இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா இந்த பார்கோடை யூஸ் பண்ணி passbook பிரிண்டிங் மிஷினில் உங்களோட பாஸ்புக்கை பிரிண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.